ஹாய்மா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் நான் குழம்புல கிழங்கு வச்சு தொட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு மீன் குழம்பு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏன்னா காரமே சாப்பிடாம இருந்தேன். வாவ், சூப்பராக இருக்குது. இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு வச்சுட்டு கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சுருக்குறோம். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இன்றைக்கி மீன் குழம்பு எல்லாம் சாப்பிட்லான்னு நினச்சிட்ருக்கேன். அதனால் ஃபஸ்ட்டு கிழங்குல சாப்பிட்டு பார்க்கலாம், காரம் உடம்புக்கு ஒத்துக்குதான்னு பார்த்துட்டு தான் சாப்பாடு சாப்பிடணும். சூப்பராக இருக்கும் மீன் குழம்புக்கு கிழங்கு வந்துட்டு அவ்வளோ டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். நல்லா கிழங்கா மாவு மாதிரி இருக்குது. சும்மா சாப்பிட்றத விட குழம்புல தொட்டு சாப்பிட்லாம். நான் லைட்டாக தான் தொடுறேன், தண்ணியாக இருக்கிறதுனால எனக்கு இன்னும் கொஞ்சம் சௌகரியமாகிடுச்சு. ரொம்ப காரம் சாப்பிடக்கூடாதுல்ல. பரவாயில்ல, இப்போ உடம்பு நல்லாயிருக்கு. இருந்தாலும் ஒரு சின்ன பயம், காரம் சாப்பிட்டு திரும்ப வலி வந்துருமா அப்படின்னு. நீங்களும் இது மாதிரி மீன் குழம்பெல்லாம் வைக்கும்போது கிழங்கு இப்படி தொட்டுட்டு சாப்பிட்டு பாருங்கள், மீனே நல்லாயிருக்கும். பரவாயில்ல, இந்த மீனும் எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்தப்போ ஐயோ முள் இருக்குமே ஏன் இது வாங்கினீங்கன்னு கேட்டேன். ஆனால் உண்மையிலே முள் இருக்கிற மீன் தான் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். முள் இல்லாத மீன் எந்த மீனும் வேணாலும் வாங்குங்க, அவ்வளோ டேஸ்ட் வராது. நம்ம நெய் மீனே சாப்பிட்டா கூட அவ்வளோ டேஸ்ட்டு வராது. ஆனால் அந்த முள் இருக்கிற மீனுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு முள் இருக்கிற மீன் பிடிக்கும். ஆனால் என்ன பேத்திக்கெல்லாம் ஊட்ட முடியாதேங்கிறதுக்காக நான் முள் மீன் வேண்டான்னு சொல்லுவேன். எங்கள் வீட்டில் எவ்வளோ முள் உள்ள மீனும் நாங்கள் எல்லாருமே சாப்பிடுவோம். எங்கள் வீட்டில் என் தம்பி குழந்தையா இருக்கும்போதெல்லாம் முள்ளே எடுத்து கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவனே அப்படியே சாப்பிடுவான். யாருக்குமே எந்த ப்ராப்ளமும் வந்ததில்லை. ஈஸியாக முள் எடுத்து போட்டுட்டு சாப்பிடுவாங்க. கேரளாலேங்கிறதுனால டெய்லி மீன் இல்லாமல் சாப்பிட்டதே இல்லை. சூப்பராக இருக்குது. ஏன்னா முள் மீன் நல்ல டேஸ்ட்டு தான். அது ஆனால் அழகாக இப்படி அமுக்கிட்டு முள்ளை மட்டும் தனியாக எடுத்துடணும். நீங்கள் இது மாதிரியெல்லாம் கிழங்கு சாப்பிட்ருக்கீங்களா? கேரளாவில் இது மாதிரி குழம்புலலாம் தொட்டு சாப்பிட்றது பழக்கம். அதனால் நாங்கள் இது மாதிரி சாப்பிடுவோம். நல்ல கிழங்கெல்லாம் கிடச்சா சூப்பராக இருக்கும்.
நீங்களும் இதே மாதிரி மீன் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வெறும் கிழங்கு இல்லைன்னா தாளித்து கூட சாப்பிட்லாம், அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். Okay friends, bye.